இப்படி மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கிறது. ஒருவர் ஒருவருடைய வேதனம் ஒரு அல்லது மாதாந்த கொடுப்பனவு வங்கிக்கு வங்கியினூடாகத்தான் அவர் கிடைக்கிறது என்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தார். ஏற்கனவே தற்போது நடைமுறையில் இருப்பது போல அவருக்கு ஒரு லட்ச ஒரு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான வேதனத்தை அவர் பெறுபவராக இருந்தால் மாதாந்தம் அவருக்கு ஏற்கனவே நிறுவனத்தில் அவர் பணியாற்றுகின்ற நிறுவனத்தில் பேஇ டேக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்தப்பட வேண்டிய வரி கழிக்கப்பட்டு தான் அந்த தொகை வங்கிகளுக்கு மாற்றப்படுகிறது. அந்த தொகைக்கு மீண்டும் ஒரு வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறதா என்பதுதான் ஒரு பெரிய கேள்வியாக மக்கள் மத்தியில் இருக்கிறது.
<laughs> இது நல்ல ஒரு கேள்வியும் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியும் தான். இது மக்களிடத்திலே ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கின்றது. தனது வருமானத்துக்கு இருமுறை வரி செலுத்த வேண்டிய தேவை ஏற்படுகின்றது என்ற ஒரு எண்ணப்பாடு காணப்படுகின்றது. அது உண்மையில் தவறு. உண்மையில் அந்த உழைக்கும் போது செலுத்தும் வரி என்று நீங்கள் பேர் சொன்னீர்களே, பேய் என்று, அந்த வரி ஒரு வரும் வரியை அறவிடுகின்ற முறையை தவிர வேறொன்றும் அல்ல. அதாவது நாங்கள் வரியை அறவிடுகின்ற ரெண்டு முறையில் அறவிடுகின்றோம். ஒன்று, அந்த வருமானத்தை ஒருவர் ஈட்டுகின்ற சந்தர்ப்பத்தை ஆன் the spot tax எடுத்துக்கொள்வது. இரண்டாவது முறை ஒன்று இருக்கின்றது, வருமானத்தை ஈட்டி கணக்கு வழக்கெல்லாம் முடிந்த பிறகு அந்த வருமானத்திற்கு ஏற்ற வரியை கட்ட வேண்டும். உதாரணமாக ஒரு வியாபாரம் செய்கின்றவர் வருமானத்தை கட்டுவது எப்படி என்றால், அந்த முழு வருடத்துக்குரிய வருமானத்தை அல்ல காலாண்டு வருமானத்தை வியாபாரத்தை செய்து முடித்த பின் வருகின்ற வருமானத்தை கணக்கு பார்த்து கட்டுவார். ஆனால் இந்த சம்பளம் கொடுக்கின்ற பொழுது சம்பளம் கொடுக்கின்ற நபருக்கு ஒரு பொறுப்பு காணப்படுகின்றது. கொடுக்கின்ற சம்பளம் ஒரு லட்சத்தை விஞ்சுகின்ற பொழுது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு அட்டவணை ஒன்று. இந்த அட்டவணையின்படி பிரகாரம் நீங்கள் வரியை கழித்து கொண்டு மீதியைத்தான் சம்பளமாக வழங்க வேண்டும், மற்றதை வரியாக அறவிட்டுக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது வருவோம். இந்த சம்பளம் எடுக்கின்ற ஒரு தனிநபரை எடுத்துக்கொள்வோம். அவருக்கு இந்த சம்பளம் வங்கிக்கு செல்கின்றது. ஏற்கனவே வரி அறவிடப்பட்ட பின் வங்கிக்கு செல்லுகின்றது. வங்கியில் அவர் எடுத்து செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. சிறிது தொகையை மீதமாக வைத்திருப்பார். இப்பொழுது இவருக்கு ஒரு பொறுப்பு ஒன்று காணப்படுகிறது. இவர் ஒரு டின் நம்பரை பெற்றுக்கொண்டு வருமான வரி விவரத்தை ஒவ்வொரு வருடமும் உள்நாட்டு வரி திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அவ்விதம் சமர்ப்பிக்கின்ற பொழுது அவர் தனது சம்பளமாக பெற்றுக்கொண்ட ஊழிய வருமானம் இருக்கின்றது, அந்த வருமானத்தையும், அதாவது ஏற்கனவே வரி கழிக்கப்பட்ட முன்னர் உள்ள மொத்த நாங்கள் சொல்லுவோம் குரோஸ் ரெவன்யூ ரெமுனரேஷன், அந்த வருமானத்தையும், நான் இன்னொன்று சொன்னேன் அல்லவா, வங்கியில் அவருடைய வருமானம் சேமிக்கப்படுகின்றது, ஓரளவுக்கு சேமிக்கப்படும். அப்போ அந்த வருமானம் அந்த வங்கியில் சேமிக்கப்படும் சேமிப்பிற்கு ஒரு வட்டி வருமானம் வங்கி வழங்கத்தான் செய்யப்படுகின்றது. அதற்கும் ஒரு ஐந்து வீத வித்ஹோல்டிங் டேக்ஸ் காணப்படுகின்றது, வங்கி கழித்திருக்கும். அவற்றை வரிக்கு முந்திய வட்டி தொகையும் வேறு ஏதும் வருமானம் இருந்தால், உதாரணமாக ஒரு வாகனத்தை விற்கலாம் வாங்கலாம், காணியை விற்கலாம் வாங்கலாம், அவ்விதமான கொடுக்கல் வாங்கல் ஏதேனும் வருமானம் இருந்தால் இவைகளை எல்லாம் இந்த வருமானத்தை எல்லாம் மொத்தமாக திரட்டிய அந்த மொத்த வருமானத்திற்கு அரசாங்கம் சொன்னபடி, அதாவது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சொன்னபடி வரியை கழிப்பிட வேண்டும். அதாவது முதலாவது பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரி இல்லை, ஆக பூஜ்ஜிய வீதம். அதற்கு பிறகு வருகின்ற முதலாவது ஐந்து லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஆறு வீதம், அதற்கு பிறகு வருகின்ற இரண்டாவது அஞ்சு லட்சத்துக்கு பன்னிரெண்டு வீதம், மூன்றாவது அஞ்சு லட்சத்துக்கு பதினெட்டு வீதம், நான்காவது அஞ்சு லட்சத்துக்கு இருபத்தி நாலு வீதம், அஞ்சாவது அஞ்சு லட்சத்துக்கு முப்பது வீதம், அதற்கு பிறகுன்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் முப்பத்தாறு வீதம் என்ற அடிப்படையில் வரியை கணிப்பிட்ட பின் ஏலவே இரண்டு இடங்களில் அவருக்கு வரி கழிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று பேஇ டேக்ஸ் என்று சொல்லுகின்ற டேக்ஸ் கழிக்கப்பட்டிருக்கின்ற அவருடைய சம்பளத்தில், இரண்டாவது வங்கியிலே அவருக்கு வழங்கப்பட்ட வட்டி வருமானத்தில் வித்தோல்டிங் டேக்ஸ் கழிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு வரியை கழிக்க வேண்டும். கழித்து ஏதேனும் மீதி வரி கட்டப்பட்டிருந்தால் கட்ட வேண்டும், அல்லது ஏலவே கழிக்கப்பட்ட ரெண்டு வரியும் அவர் கட்ட வேண்டிய வரியை விட அதிகமாக இருந்தால் மீளளிப்பொன்றை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் கோர வேண்டும். ஆகவே வருடா வருடம் இவர் டேக்ஸ் ஃபைல் ஒன்றை டேக்ஸ் ஃபைல் ஒன்றை ஓப்பன் பண்ணி வருடா வருடம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஒன்றை நாங்கள் சொல்லுவோம், வரி விவர திரட்டை உள்நாட்டு இறைவரி திணைக்கள சமைப்பின் ஊடாகத்தான் இந்த வேலை.